Delhi கார் வெடிப்பு சம்பவத்தில் ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்புக்கு தொடர்பா என புலனாய்வு அமைப்புகள் சந்தேகத்தை கிளப்பியிருக்கின்றன என்று Delhi கார் வெடிப்பு சம்பவத்தில் ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்புக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. Delhi செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் வெடி விபத்து சம்பவத்தில் 9 பேர் பலியாகி இருக்கின்றனர். Delhi கார் வெடிப்பு சம்பவத்தில் ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாத அமைப்புக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிப்பதாக தேசிய புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் தங்களுடைய விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கின்றனர். குறிப்பாக சுங்கச்சாவடிகள், டாரியாகஞ்ச் பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். Delhi கார் வெடி விபத்து சம்பவத்தில் ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்புக்கு தொடர்பா என்ற கோணத்தில் புலனாய்வு அமைப்புகள் சந்தேகத்தை கிளப்பி வருகின்றன. Delhi கார் வெடிப்பு சம்பவத்தில் நிகழ்ந்த இந்த விபத்தில் 9 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விபத்திற்கு ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்பு காரணமா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. Delhi யில் நிகழ்ந்த கார் வெடி விபத்து சம்பவத்தில் ஜெய்ஷ்-இ-முகமது பயங்கரவாத அமைப்பிற்கு தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சுங்கச்சாவடிகள் மற்றும் டாரியாகஞ்ச் பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். Delhi செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் வெடி சம்பவத்தில் சிக்கி 9 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த வெடி விபத்தில் ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்பிற்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணையானது முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், விவரங்கள்.
Delhi செங்கோட்டை அருகே கார் வெடித்ததில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து சிகிச்சை பெற்று வர்ற சூழல்ல இது குறித்து Delhi காவல்துறையினர் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதுல பயங்கரவாத அச்சுறுத்தல்களை கையாளும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்ட பிரிவு 16 மற்றும் 18 ஆகியவற்றின் கீழே வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல சட்டப்பிரிவு 16 என்பது பயங்கரவாத தடுப்பு பிரிவாக இருக்கிறது. பயங்கரவாத செயல்களில் யாரேனும் ஈடுபட்டு அதுல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரிவின் கீழே தான் வழக்கு பதிவு செய்யணும். இந்த பிரிவின் கீழே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வரை விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதே போல உபா சட்டத்தினுடைய 18வது பிரிவின்படி தீவிர பயங்கரவாத செயல்களை ஈடுபட முயல்களுக்கு எதிரான நடவடிக்கையாக இதுல 5 ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த குற்றத்தை யாரு செய்திருப்பாங்க அப்படின்னு பாக்குறப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருக்கா என்ற சந்தேகமும் அந்த கோணத்திலையும் விசாரணையை முடுக்கி விட்டுருக்காங்க. ஏனென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கடந்த மாதம் தீபாவளி பண்டிகையின் போது Delhi யில வணிக வளாகம், மக்கள் கூடுகிற பூங்கா உள்ளிட்ட இடத்துல ஒரு குண்டு வெடிப்பை நிகழ்த்தி பெருமளவுல மரணத்தை, உயிரிழப்புகளை ஏற்படுத்துகின்ற வகையில சதித்திட்டத்தை தீட்டிய ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்புக்கு தொடர்புடைய 2 பேரை காவல்துறை கைது செய்தாங்க. இந்த சூழல்ல கடந்த சில நாட்களாக தொடர்ந்து உத்தரப்பிரதேசம், ஹரியானா, Delhi, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் சிறப்பு காவல் பிரிவினர் நடத்திய சோதனை மற்றும் விசாரணை அடிப்படையில மருத்துவர்கள் 4 பேர் உள்பட 7 பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஹரியானாவில் மட்டுமே சற்றேறக்குறைய 2900 கிலோ எடையுள்ள வெடிமருந்து அமோனியம் நைட்ரேட் பறிமுதல் செய்யப்பட்டது. ஒரு மருத்துவரிடமிருந்து, ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஒரு மருத்துவரிடமிருந்து AK-47 உள்ளிட்ட துப்பாக்கி, அப்புறம் அதற்கான தோட்டாக்கள்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. இவர்களுக்கு ஜெய்ஷ்-இ-முகமது அமைப்போடு தொடர்பு இருக்கலாம் என்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய நெட்வொர்க் அப்படித்தான் இருந்தது அப்படின்ட்டு உளவுத்துறையுடைய தகவல். பகல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. அப்பாவி இந்தியர்கள் 26 பேர் கொல்லப்பட்டாங்க. இதையடுத்து ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயர்ல பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் பாகிஸ்தான் பகுதிக்குள்ள இருந்ததும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிக்குள்ள இருந்த தீவிரவாத முகாம்கள் எல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. குறிப்பாக ஜெய்ஷ்-இ-முகமதுனுடைய தலைமை அலுவலகம், பயிற்சி பெற்ற இடங்கள், முகாம்கள் என்று மிக துல்லியமான ஒரு தாக்குதலை இந்தியா நடத்தியிருந்தது. அதை தொடர்ந்து அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அங்கு அவர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதற்கு பிறகு அங்கிருந்து வெளியில் இருந்தவர்கள் மூலமாக இந்தியாவுக்கு எதிரான நாச வேலைகளை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் சிலர் ஊடுருவிருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்தும் அந்த சதித்திட்டத்தை தடுப்பதும் பெரும் முயற்சியில Delhi, காஷ்மீர், உள்ளிட்ட மாநிலங்களுடைய காவல்துறை தீவிர நடவடிக்கை எடுத்தது. பயங்கரவாதிகள் தடுப்பு பிரிவும் இதுல தீவிரமா கவனம் செலுத்தி வந்தாங்க. அந்த வகையில தான் கடந்த மாதம் மிகப்பெரிய சதித்திட்டத்தை முன்கூட்டியே கண்டடிச்சு அவங்க கைது செய்தாங்க. ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டது. இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்க்கிறப்ப இவ்வளவு அளவுக்கு Delhi க்கு அருகில ஹரியானாவில ஃபரிதாபாத்ல இவ்வளவு வெடிமருந்து எப்படி போனதுங்கிற ஒரு கேள்வி, பாதுகாப்புல சோதனையில எங்க குறைபாடு, இது இந்த கொண்டு வந்தவங்க எந்த நோக்கத்திற்காக கொண்டு வந்திருக்காங்க, அவர்களுக்கு தொடர்புடைய அவர்களுடைய நெட்வொர்க் என்னென்ன, வலைப்பின்னல் என்னென்ன, யாரோடெல்லாம் தொடர்பு இருக்கு என்பது குறித்தெல்லாம் ஒரு பக்கம் தீவிரமாக பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. தேசிய புலனாய்வு முகமை உள்ளிட்டவெல்லாம் மிக தீவிரமாக உளவுத்துறையும் விசாரணை நடத்திட்டு இருந்த சூழல் தான் நேற்று Delhi யில இப்படி நடந்திருக்கு. அதுவும் Delhi யில, இதுவும் செங்கோட்டைக்கு அருகில சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றி மக்களுக்கு உரையாற்றுகிற ஒரு இடம் Delhi மெட்ரோ சாந்தினி, அந்த செங்கோட்டை மெட்ரோ சாந்தினி சவுக்குங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தை. அது நிறைய எலக்ட்ரானிக் பொருட்கள், கார் உதிரி பாகங்கள் எல்லாம் கிடைக்கிற ஒரு இடம், மிக முக்கியமான ஒரு இடம். மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடத்துலதான் 6:52 மணி அளவுக்கு இந்த கார் வெடிப்பான நடந்தது. அது அந்த சிக்னலுக்கு அருகில வந்த பொழுது வெடித்திருக்கிறதும் சிசிடிவி காட்சிகளை கொண்டும் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்கிற சூழல்ல இது சதித்திட்டமா இல்ல சிலிண்டர் வெடிச்சு விபத்தா என்கிற ரெண்டு கேள்வி எழுந்திருந்தது. சதித்திட்டமாக இருக்க வாய்ப்பு இருக்கு என்றெல்லாம் அதிகமா சொல்லப்பட்ட சூழல்ல கார் வெடிப்புல வந்து அந்த நேற்றைய தினம் பார்க்கிறப்ப இரும்பு துகள்களோ காயமடைந்தவர்கள் இறந்தவர்களுடைய உடல்கள்ல ஆணி போன்ற எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ அதுவும் சதி செயலாக இருக்க வாய்ப்பு இருக்கா என்கிற கோணத்துல ஒரு முதல்ல போனாங்க. இல்ல இல்ல நிறைய நெருக்கமாக கார்கள் நிறுத்தப்பட்டிருக்கனால நிறைய சிஎன்ஜி சிலிண்டர் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அதனால சிஎன்ஜி சிலிண்டர் வெடித்து இது மாதிரி ஆச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த சூழல்ல தான் இப்போ இதற்கு ஒரு சதித்திட்டம் காரணமாக இருந்திருக்கலாம், பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ்-இ-முகமதுக்கு தொடர்பு இருக்கலாம் என்கிற கோணத்திலும் விசாரணை தீவிரமாகி இருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வருகையால் பாஜக கோட்டையாகும் புதுக்கோட்டை. அனைவரையும் அழைக்கிறார் ஜெகதீசன், மாவட்ட தலைவர், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் பாஜக.